இந்த உலகத்துல ஒவ்வொரு நியதிகளை பின்பற்றி வாழணும். அப்படி இருக்கும்போது நான் செஞ்சது என் மனசாட்சிப்படி வந்துட்டு சரி, ஆனா மத்தவங்க தப்புன்னு யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுறவங்களுக்கு இந்த கதை. கங்கை வந்துட்டு பெருக்கெடுத்தாலாம். எங்கன்னா ஒரு ஊர்ல கிணத்துல வந்துட்டு ஒருத்தருக்காக பெருக்கெடுத்து வந்த கதை தான் இது. பாத்தீங்க அப்படின்னா திருவிசநல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதர்னு ஒருத்தர் இருந்தாராம். இவர் ஒரு சிவபக்தர். இவர் என் தினமும் என்ன பண்ணுவார் அப்படின்னா சிவ வழிபாடு செய்வதற்காக திருவிசநல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல போய் சிவனை வழிபட்டு வருவது இவருடைய வழக்கம். ஒரு முறை கார்த்திகை மாதம் அமாவாசை தினம் அன்று இவர் தமது முன்னோர்களுக்கு திதி செய்ய ஏற்பாடு செய்திருந்தார். அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, திதி கொடுக்கறதுக்கு நேரத்துக்கு முன்னாடி ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த ஒருவர் வந்து ஐயா அவர்கள்ட்ட, எனக்கு ரொம்ப பசிக்குது, உண்ண ஏதாச்சும் உணவு இருந்தா தாருங்கள், உயிரே போகிறது அப்படின்றார். இவருக்கோ இரக்க மனம். உடனே இந்த தீட்சிதர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, திதி கொடுக்கறதுக்காக செய்யப்பட்ட உணவை கொடுத்துட்டாரு அவர்கிட்ட. இத கண்ட திதி கொடுக்க வந்த அந்தணர்கள், இது சாஸ்திர விரோதம், இதுக்கு பரிகாரம் செய்யணும் அப்படின்னா நீ கங்கையில நீராட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதும் இல்லாம திதி கொடுக்கவும் மறுத்துட்டாங்க. இங்கிருந்து நான் கங்கை கரைக்கு செல்லணும் அப்படின்னா அடுத்த திதி வந்துடுமே அப்படின்னா ஒரு மனம் வருந்தி கங்காஷ்டகமம் பாடுகிறார். தன் வீட்டு கிணற்றின் முன்னாடி கங்காஷ்டகமம் பாடுகிறார். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவர் வீட்டு கிணற்றுல கங்கை வந்து பெருக்கெடுக்கிறாள். பெருக்கெடுக்கிறதுனால என்ன ஆகும் அப்படி ஊரே வெள்ளக்காடா மாறுது. திதி கொடுக்க வந்த அந்தணர்கள் மட்டும் இல்லாமல் அவரை தவறாக பேசிய மக்கள் அனைவரும் மன்னிப்பு கேட்க பெருக்கெடுத்த கங்கை அவர் வீட்டு கிணற்றிலேயே நிரந்தரமாக வாசம் செய்கிறது. உடனே திதி கொடுக்கப்பட்டது. இதனால் தீட்சிதரால் அன்னைக்கு இந்த அவரால் ஆலயத்துக்கு போக முடியல. அப்ப மாலை ஈசனோட கருவறையில போய் பார்த்தா ஒரு துண்டு சீட்டு இருந்திருக்கு. அதுல, இன்று மதியம் நான் ஸ்ரீதர தீட்சிதர் வீட்டு திதியில உணவு உண்டு விட்டேன், அதனால் எனக்கு இரவு இன்று நெய்வேத்தியம் வேண்டாம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உணவு கேட்டு வந்தது வேறு யாரும் இல்லை, ஈசனே வந்து உணவு கேட்டு வந்திருக்கிறார். இது மாதிரி நம்ம செஞ்சது நம்ம மனசாட்சிப்படி சரி அப்படின்னா தாராளமா துணிச்சலுடன் அந்த காரியத்தை செய்யலாம். அடுத்தவர் பார்க்கிறார்கள் என்றால் நம் மீது குறை இல்லை என்றால் ஆண்டவனே வழிவிடுவான்.